நிகழ்வினுடைய அடுத்ததாக நமது தோழர் பொன்வள்ளி நாயகம் அவர்களை நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பிற்குரியவர்களே, ஒரு பேராசிரியர் ஒரு நூலினை தொகுக்கிறார். பழைய அகராதி வடிவில் அது தயாராகி கொண்டிருக்கின்றது. அந்த பணியிலே அவர் இருந்த பொழுது ஒரு சொல் அவருக்கு கிடைப்பதற்கு அவர் போராடிய போராட்டம் என்பது, இரவிலே ஒரு குடுகுடுப்பைக்காரன் அவர் வீட்டின் முன்னால் நின்று ஒரு பாடல் பாடிவிட்டு சென்று விட்டான். அவன் பாடின அந்த அடவுல உள்ள ஒரு சொல் அவருக்கு தெரியலை. அந்த அவர்கிட்ட போய் கேட்குறாப்புல, என்னப்பா நீ சொல்லு அப்படின்னு. அவர் வந்து எனக்கு தெரியல, நான் அப்படியே அருள் வந்த மாதிரி சொல்லிடுவேன், எனக்கு தெரியல. அப்போ எப்போ சொல்வேன்னு, எப்போ சொல்வேன்னு தெரியாது, யார் வீட்டு முன்னாடி சொல்வேன்னு தெரியாது அப்படின்னு. அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டப்போ, எங்கெல்லாம் போவேன் அப்படின்னு. நான் எப்போ போவேன்னு தெரியாது, நான் திடீர்னு சாமம் போல் போவேன் அப்படின்ட்டு சொல்கிறாப்புல அந்த குடுகுடுப்பக்காரன். அந்த குடுகுடுப்பைக்காரன் பின்னால் ஒரு மாதத்திற்கு மேலாக இரவு முழுக்க அலைந்து அவன் இன்னொரு வீட்டில் பாடிய பொழுது அந்த சொல்லை எடுத்து ஒரு அகராதியில் சேர்த்தார் அபிதான சிந்தாமணியில் சிங்காரவேலு முதலியார். பச்சையப்பன் கல்லூரியிலே அவர் வேலை பார்த்த பொழுது இது நடந்தது. இதை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் செந்தமிழ் சிற்பிகள் அரங்க அமைப்பில் நாங்கள் பதிவு செய்தோம். இது பதிவு செய்வதற்கு மூல காரணமாக இருந்தது எது என்றால், Tirunelveli யிலே நடந்த பொதிகை பொருணை பொருணை புத்தக இலக்கிய திருவிழாவில் இந்த Tirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட ஆளுமைகளை, சாகித்ய அகாதமி விருது வாங்கிய ஆளுமைகளை மிகுந்த சிரமத்திற்கு இடையில், பலவித விமர்சனங்களுக்கு இடையில் Tirunelveli மாவட்டத்திற்கே உரித்தான மிக அழுக்கான அவதூறுகளுக்கு நடுவில் அந்த அனுமதியினை ஆட்சித்தலைவர் விஷ்ணு அவர்களிடம் தோழர் நாறும்பு அவர்கள் பெற்றுத்தர ஒரு இருபது இருபத்தோரு சாகித்ய அகாதமி விருதாளர்களை பற்றி ஒரு ஓவிய கண்காட்சி இங்கு வைத்தோம். அதை கண்டு அதில் இருந்த விஷயங்களை இதை போல் சென்னையிலே செய்ய வேண்டும் என்று அப்பொழுதைய நூலக இயக்குனர் அவர்கள் இதை பார்த்து, சபாநாயகர் கூட இருந்தாங்க அப்போ, ஒரு இரண்டு இருபத்தி மூன்று மாதம் மாற்றுப்பணியிலே சென்னையிலே சென்று அண்ணா நூற்றாண்டு நூலகத்திலே நூற்றி எண்பது தமிழ் அறிஞர்களை வரலாற்று சித்திரங்களையும் அவர்கள் வாழ்வியலையும் வைத்தோம் என்றால் அதற்கான விதை தோழர் நாறும்பூநாதன் போட்டது. ஒட்டுமொத்த தமிழ் உலகத்திற்கான ஒரு வேலை அது, மிகப்பெரிய வேலை. அந்த வேலை அந்த வேலையில் நான் சென்னையில் இருந்த பொழுதும் இங்கு இருந்த பொழுதும் அதற்கு முன்பு இருந்த பொழுதும் பதினைந்து இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலைகளில் இதுவும் ஒரு முக்கியமான வேலை. இங்கு உள்ள பல எழுத்தாளர்கள் அகமும் புறமும் தெரியக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அது வாய்ப்பும் என்றும் சொல்லலாம், வரம் என்றும் சொல்லலாம். பல நேரங்களில் அது இன்பமாகவும் துன்பமாகவும் கூட இருக்கிறது. அந்த வகையிலே நிறைய எழுத்தாளர்கள் தங்களுடைய பேனாவில் யாருடைய மையவாது ஊற்றித்தான் எழுதி நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு புதிதாக ஒரு பென்சில் எடுத்து ஒருவன் கோடு போட்டு வந்தால் அவனுக்காக தன் பேனாவினை வைத்துவிட்டு வேலை செய்த ஒரு எழுத்தாளர் உண்டு என்றால் அது தோழர் நாறும்பூதான். பிறருக்காக தன்னை அறுத்து, தன்னை அறுத்துங்கிற சொல் தான் அவங்க முக்கியம். அதில் ஈகோவே கிடையாது. ஒத்து போயிடுவார், இல்லை ஒதுங்கி போயிடுவாங்க. அடம் உண்டு. சில ஆளை பிடிக்கலைன்னா த என்ன ஆனாலும் அது அந்த ஆள் இதை வந்து நான் பார்த்துருக்கேன், தோழர் இவங்களை சேப்பமே இவங்களை இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களே நோன்றுவார், கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுவாங்க. அதில் வந்து மிகப்பெரிய தன்னுடைய சித்தாந்தத்தையும் விட்டு கொடுக்காமல், செயல்தன்மையும் விட்டு கொடுக்காமல், குடும்பத்திற்கும் பாடுபட்டு மாணவர் உலகத்திற்கும் மனித உலகத்திற்கும் அவர்கள் செய்த பணி. இந்த சுகான் நான் சொன்ன மாதிரி அவர் இதை பார்த்துட்டு அழுதார். நான் தோழர் லெனின், அப்புறம் நம்ம இவர் விஜய், இந்த இவங்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே அழுதுகிட்டு இருக்கோம். இந்த புகைப்படத்துக்கான வேலைகளை செய்த பொழுது எங்களுக்கு ஒரு நூறு நூற்றம்பது புகைப்படத்தை குமரகுருபரன் அனுப்பியிருந்தாங்க, தோழர் அனுப்பியிருந்தார். ஆனால் இது இதில் நாங்கள் நிறைய கழிச்சிட்டோம். அதில் நிறைய காம்ப்ளிகேட்டடான பிக்சர்ஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் வேண்டான்ட்டோம். இது காணாது அவருடைய டாக்குமெண்ட். ஏன்னா அவர் வந்து Tirunelveli யுடைய வரலாற்றை அவர் பதிவு செய்தவர். அதனால் நான் திரும்ப திரும்ப நம்ம அவரை ஏதாவது அவருக்கு செய்யறதா இருந்தால் இன்னும் இருக்கக்கூடிய உங்களோடு இருந்த ஒவ்வொருவரும் அவர்களோடு நாறும்பூ அவர்களுடைய விஷயங்களை ஒரு ஒரு பத்தியாவது எழுதுங்கள். அது ஒரு புகைப்படமாக அதை ஆவணப்படுத்துங்கள். அதிலிருந்து ஏதாவது ஒரு செய்தி கிடைக்கும். ஒரு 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 தங்கராசுக்கு செய்த உதவி, ஒரு சின்னத்துறைக்கு செய்த உதவி, ஒரு கோபிக்கு செய்த உதவி, ஒரு சூடாமணிக்கு செய்த அந்த பாதை காட்டிய பாதை, வண்ணதாசன் சாய்வதற்கு தோள் இல்லாமல் தவித்த பொழுது இவர்கள் இவர்கள் கார் கொண்டு போய் அவர்களுக்கு செய்த உதவி, வண்ணநிலவனுக்கு செய்த உதவி, தோழர் உதயசங்கரோடு அவர்கள் இரட்டை தண்டவாளம் போல அவர்கள் இருந்தார்கள். தோழர் கோயில்பட்டியில் இருந்தெல்லாம் வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் மிகப்பெரிய துயரம், அந்த ஒரு இசைக்குயில் பறந்த நேரத்திலும் நாம் இந்த அளவிற்கு அவர் ஒரு சிவப்பு சித்தாந்தவாதியாக இருந்தாலும் பொதுத்தளத்திலும் அவர் இவ்வளவு தூரம் மனிதர்களை பழக்கி இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் செய்த ஒரு பெரிய பணி. எனக்கு டீச்சருடைய போல்டுனஸ் தெரியும். டீச்சர் வந்து அவ்வளோ போல்டாக இருப்பாங்க. அது அவங்களுக்கு பெரிய சப்போர்ட். பேரலாக அவங்க செஞ்ச வேலை. இல்லாட்டி பொதுத்தளத்தில் இவ்வளோ வேலை செய்ய முடியாது. இப்போ நான் ஊருக்கு போனப்போ கூட நான் என்னுடைய புலம்பல நான் அவாள்கிட்ட விட டீச்சர்கிட்ட தான், எங்கள் ஹெட்மாஸ்டர்கிட்ட கூட நான் அவ்வளோ புலம்புனதில்லை. அப்புறம் டீச்சர் தான் அது எனக்கே அவங்க அவங்க தைரியம் கொடுப்பாங்க. நான் எங்கள் வீட்டம்மாட்ட கூட போய் சொல்லுவேன், நீங்கள் எதுனா நீங்கள் டீச்சர்கிட்ட கேளுங்கன்னா எங்கள் வீட்டம்மா எதுவுமே அவ கேட்டுக்கிடலை. அந்த அளவுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்திற்கும் அந்த மேன்மதங்கிய அவர்களுடைய பொது உடைமை பாதைக்கும் ஆர் எஸ் மணி அண்ணன் தோழர் போன்ற அவர்களுடைய அந்த அவர்களுடைய உழைப்பும் அந்த தியாகமும் வழிகாட்டுதலும் ஒரு நல்ல தமிழாசிரியருக்கு இப்போ அவர் எவ்வளவு சரியாக ஒரு மைந்தனாக இருந்திருக்கிறார், பொது வாழ்விலும் அவர் எவ்வளவு நிறைந்திருக்கிறார் என்பதற்கான சான்று. அவர் போற்றிய வழியிலே நாம் நடப்போம். பொது வாழ்விலும் பொது உடைமையிலும் அவருடைய சிந்தனைகள் நிற்கட்டும். ஆழ்ந்த இரங்கல்கள்.
தோழர் வள்ளிநாயகம் அவர்களுக்கு இப்பொழுது நாறும்பூநாதன் அவர்கள் எழுதிய அந்த நூல் ஆர் எஸ் மணி அவர்களால் வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது.